நான் முன்னர் மாகாண சபைகளை பற்றி பேசும்போது சொல்லுவது, எதெல்லாம் எங்களுக்கு முக்கியமானதோ அதை ஒரு கையால் கொடுத்து இன்னொரு கையால் திருப்பி வாங்குவது போன்ற ஏற்பாடுகள் இருக்குது. இது எங்கே நீங்கள் பார்க்கலாம் என்றால் லிஸ்ட்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஷெட்யூல்ஸில் இருக்குது. அது என்ன லிஸ்ட் ஷெட்யூல்ஸ்? சட்டமானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், போர் அடிக்க போகுது, 2 நிமிஷம் என்ன காதை பொத்திக் கொள்ளுங்க. என்ன அட்டவணை 9ல் 3 நிரல் இருக்குது. கான்ஸ்டிடியூஷன் லா படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். 1 மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள், 2 மத்திய அரசாங்கத்துக்குரிய அதிகாரங்கள், 3வது ஒருங்கிய நிரல்னு சொல்கிறோம், மாகாணமும் மத்தியும் சேர்ந்து சட்டம் இயற்ற விடயங்கள். சரிதான்? எங்கே போட்டு வச்சிருக்கிறாங்க? பொழிப்புக்கு வடிவாக நீட்டாக ஸ்டேட் லேண்டை கொண்டு வந்து மாகாணத்துக்கு கீழே போட்டுட்டு, ஆனால் அதற்கு கீழே அந்த அதிகாரம் பிரயோகிக்கப்படுறத அட்டவணையில் வேறுங்க, ஷெட்யூலில் வேறுங்கன்னு சொல்கிறான். அப்போ ஒரு கையால் கொடுத்ததை அப்புறம் அங்கால் எடுக்க போகிறான். என்ன சொல்கிறான்? All state land shall vest with republic. எது? குடியரசிடமே அனைத்து அரச காணிகளும் இருக்கும். குடியரசிடம் அனைத்து காணிகளும் அரச காணிகளும் இருக்குமெண்டா யார் அதனுடைய கஸ்டோடியன்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் டாக்குமெண்ட்டோ பெர்மிட் டாக்குமெண்ட்டோ வருதுன்னா ஜனாதிபதி சைன் பண்ணும், ஜனாதிபதியின் கையெழுத்து இருக்கும். அப்போ அது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய எக்ஸ்க்ளூசிவ். இது ப்ரொவின்ஸுக்கு என்ன வழங்கப்பட்டிருக்கு? உங்களை கலந்தாலோசிக்கலாம், உங்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். பல்வேறு தீர்ப்புகள் இருக்குது. Consultation is not concurrence. கன்கரன்ஸ்ன்றது என்ன? மாகாண சபையினுடைய அனுமதியை பெற வேண்டியதில்லை அரச காணிகளை குறித்த மாகாணத்துக்குள் பகிர்ந்தளிப்பதற்கு. என்ன தேவையாம்? பிரசிடென்ட் எழுதுகிறார், டியர் சீஃப் மினிஸ்டர், பேரை நீங்கள் போட்டு நிரப்பிக்கொள்ளுங்க, சரிதானே? I propose to distribute state lands in the following GS divisions as found in the attachment to such and such persons. Please let me know your views. உங்களோட சீஃப் மினிஸ்டர் ஒரு பெரிய பேரத்தில் ஒரு 3 பக்கத்தில் கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதுறதானே போராட்ட வடிவு. கடிதம் எழுதுவோம். என்ன எழுதுறீங்கள்? இந்த இந்த ஆக்களுக்கு காணியை கொடுக்கறதுக்கு நான் அப்ஜெக்ட் பண்ணுறேன், கொடுக்கக்கூடாது. திருப்பி பிரசிடென்ட் எழுதுறாரு என்ன? Thank you very much for your views. I have however decided to go ahead with the alienation of land. இருப்பினும் நான் இதனை எனது விருப்பக்கேற்றவாறு செய்ய தீர்மானித்துள்ளேன். ஒன்றும் செய்யலாம் நீங்கள். ஸோ மாகாணங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடியது கன்சல்டேட்டிவ் ஸ்டேட்டஸ், ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல அவர்களை வச்சிருக்கு. ஆகவே ஸ்டேட் லேண்ட் தொடர்பாக மிக தெளிவாக அது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயப்பரப்பாகத்தான் இருக்குது. ஸ்டேட் லேண்ட் தொடர்பான ப்ரொவிஷன்ஸ் நிறைய இருக்குது, வாசிங்க. உதாரணமாக ஸ்டேட் லேண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்க எத்னிக் ரேஷியோ எப்படி பார்க்கப்படும் 13ஆம் திருத்தத்தில் இருக்குது.